எஸ் பி சுப்புராமன் எழுதி இயக்க இருக்கும் திரைப்படம் அஞ்சாமை இப்படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் மற்றும் டாக்டர் எம் திருநாவுக்கரசு கரசு தயாரித்திருக்காங்க படத்துல வித்தார்த் வாணி போஜன் ரகுமான் கார்த்திக் மோகன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க அஞ்சாமை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு ஒரு மகிழ்வான தருணம் தான் அது ரொம்ப வருடங்களுக்கு பிறகு இந்த படத்தினுடைய பரத்தல் நிகழ இருக்கிறது அப்படிங்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சி நான் பாடல் எழுதும்போது எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எழுதுனேன்னு நினைக்கிறேன் பாடல் ஆனால் இந்த கதை பேசக்கூடிய விஷயம் வந்து இன்னமும் நம்ம சமூகத்தில் காத்திரமாக ஒரு தழல் போல் நிகழ்ந்துட்டுங்கிறது தான் இந்த படம் இந்த நேரத்தில் வந்தாலும் இது ஒரு பேசு பொருளாக நிச்சயமாக இருக்குங்கிறது தான் நான் எழுதின பாடல் வந்து ஒரு உணர்வு பாங்கான பாடல் தந்தை மகனுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த பேருறவை பிரதிபலிக்கக்கூடிய பாடல் ஒரு நாட்டார் மனத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகளை ஒரு செவ்வியல் வழிபாடாக இப்படி நம்ம சங்க இலக்கியம் நாட்டுப்புற மனிதர்களுடைய உளவியலை உணர்வுகளை செவ்வியல் வெளிப்பாடாக ஒரு சென் வழிபட்டதோ வெளிப்படுத்தியதோ அதே மாதிரியான ஒரு பாடல் இதில் எழுதியிருக்கேன் ரொம்ப நன்றி அண்ணனுக்கு சுப்பண்ணாக்கு ரொம்ப வருடமாக அண்ணனுக்கு எனக்கு தெரியும் அவர் என்னை பார்த்து பார்த்து பார்த்துருக்காரு நிறையா அவரோட முதல் படத்தில் மறக்காமல் என்னை கூப்பிட்டு எழுத வச்சது ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப நன்றி அண்ணனுக்கு அத்தனை பேருக்குமே எனக்கு இன்னத்தில் நன்றி சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் படம் கல்வியை குறித்து பேசுது ஒரு தனி மனித கடமையாக இருந்த கல்வி ஒரு தனி மனிதனுக்கு கடமையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆரம்பித்தோம் இந்த கல்வியை பிறகு வந்து ஒரு சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக சமூகத்தில் இயங்கக்கூடிய தனி மனிதனுடைய அக முதிர்வுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் கல்வி இருந்தது ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு இந்த கல்வி அப்படிங்கிறது ஒரு அரசியல் உரிமையாக இருக்க வேண்டும் ஒரு அரசியல் உரிமை அது அது சும்மா நம்மளுடைய அகத்தை மட்டும் வளர்த்துட்டு போகிறதுக்கு இல்லைங்கிற ஒரு கட்டத்தில் நாம் இருக்கோம் அதை காத்திரமாக பேசக்கூடிய ஒரு திரைப்படம் அஞ்சாமை எதற்கு அஞ்சணுமோ அதற்கு அஞ்சணும் எதுக்கு அஞ்சக்கூடாது அதுக்கு அஞ்சக்கூடாது நம்ம தமிழில் நிறைய பாடல்கள் இருக்குது இந்த படம் எதற்கு நாம் அஞ்சக்கூடாதுங்கிறத பேசக்கூடிய படம் அனைவருமே பார்ப்பீங்க அந்த படத்தில் இருக்கக்கூடிய கருத்து நிச்சயம் எல்லாரோடையும் உறவாடும் தொந்தரவு செய்யும் படத்தில் பணியாற்றிய அத்தனை பேருக்குமே என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும் இசையான் முத முதல்ல பணியாற்றுகிறேன் இந்த படத்தில் அவரோட நிறைய இயங்க இயங்கணும் கேமராமேன் நண்பர் நான் சொல்கிறதுக்குள்ள எல்லாரோடையுமே சார் இருக்கார் நம்ம ட்ரீம் வாரியர்ஸ் பொட்டன்ஷியல் இறுகப்பற்று சாரோட வேலை செஞ்சது ரொம்ப மகிழ்ச்சி அதுவும் கூட ஒரு அகத்துக்குள்ளே நிகழ்கிற பிரச்சனை பேசின படம் தான் எதுவுமே கல்வி என்பது வெறுமனே அகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்று இல்லை அது வந்து அந்த புறம் செழிக்க ஒருங்கே எல்லோருமே மேலே வரத்துக்கான ஒரு ஒரு அகச்சிறந்த கருவியாக கல்வி இருக்கும்போது அது ஒருத்தர் எடுத்துட்டு போக கூடாது தான் அந்த படம் பேசுது நான் இம்மாத்திரத்தில் நிறுத்திக்கிறேன் அத்தனை பேருக்குமே என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும் தயாரிப்பாளர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி அவர் நிறைய இந்த மாதிரி சமூக பொறுப்புமிக்க படங்களை தயாரிக்கணும் ஒரு கலையினுடைய வேலை அதான் நான் நினைக்கிறேன் சமூகத்தில் இருக்கக்கூடிய அசைவுகளில் இதெல்லாம் ரொம்ப தீமையானதோ எது நன்மையானதோ எது மேன்மையை போதிக்கக்கூடியதோ அதையெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய வேலை கலையும் பாடல்களும் கவிதைகளும் செய்யணும்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றி